செத்த விட்டு இந்த ஹெல்மெட் அடிக்கிறவன் செருப்பு அடிக்கிறவன் அடிக்கடி வந்து போறான்.
வாழ்க்கை கொஞ்ச காலம் இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமா தான் இருந்துட்டு போனோம். புள்ள
அதுகளை நடுத்தருவில் விட்டு போட்டு
இந்த செத்த விட்டியாவது இப்படி நடக்குமா? அவங்களுக்கு மட்டுமா போட்டு
ஆக்கள் வரைக்கும் சத்தமா பரமரம் அடிக்க வரும்.
மனுஷன மண்டையில பிளாஸ் ஓட்டிக்கிறேன்னு ஓட்டிக்கிறாங்க. ஒரு கால பேசுக்கு பேச பறத்து எடுத்து கொண்டு போறான்.
ஆள் செத்து போச்சு. இனி வேண்டாம்.
நீ யார்ட்ட வாங்க என்ன அப்ப?
இவன் இதான் கேட்கிறான், இவர் வேற ஏதோ கேட்கிறார். ரெண்டு ஏன் அழுகிறார் ரெண்டு முதல்.
அல்ல. இப்ப நாலஞ்சு நாளா இங்க சுத்த விடலான்னு தெரியல.
ஐயோ நான் அங்க விழுந்து வந்து பக்கத்து வீட்டு வாங்கில வாங்கி வர.
என்னப்பா எல்லா பேப்பரையும் ஒரே இடத்துல கொண்டு போட்டு விட்டுக்கிறா. நான் சொன்னான் கண்ணீர் அஞ்சலியை நடுப்பக்கத்துல கொடுக்க சொல்லி இங்கே கொண்டு மரண அறிவித்தலையும் போட்டுக்கிட இல்லை போடு இல்லை. என்ன பேப்பர் எடுத்து வச்சுக்கிறாங்க. அக்குட்டி என்னப்பா எந்த எத்தனை மணிக்கு வார?
ஓ ஏன் பொடி எடுக்கிற
ஒரு நேரங்காலம் இல்லையே உனக்கு. அங்க ஐயட்ட அல்ல கையா அந்த அவர் வந்துட்டார், ஆள் வந்துட்டு
வந்துட்டாரு. அப்ப அவங்க வந்து அந்த கிரியை எல்லாம் செய்துக்கிற லேட்டா இந்த ஹெல்மெட்டை வைக்கிறேன்.
அது இப்ப வரப்போகுது. ஐயா வரப்போறார், போய் பொடியை பார்த்துண்டு வா. இங்க இதுல வச்சுட்டு போ.
பொடி பார்க்க வேணும், பார்க்க வேணும்.
ஆஹா பொடி பார்க்க இல்லை வேணும், போய் பார்த்துண்டு வா.
இரு பார்த்துட்டு வரட்டேன். செருப்பு எமையில கிடக்கு.
சரி பஞ்சால கலட்டு அந்த யாரும் தூக்கி கொண்டு விடுவாங்க போவோம்.
ஓ அண்டைக்கு கோயில்லையும் போயிட்டுடா அவர் சொல்லி.
முனாவியர் இவங்களும் அடி வாங்குறாங்க. இவங்கள் இவங்கள் விளையாடுவாங்கன்னு நம்பி அனுப்பினா அங்க போய் அடி வாங்கி கொண்டு வராங்க. இணைந்து போட்டி தமிழ் கட்சிகள் உள்ளடக்கிய குழு. அங்கே எங்கேயும் தெரியும். இன்னும் என்ன மாமா என்ன எடுக்க இல்லையே? ஆ என்னப்பா எடுக்க இல்லை இன்னும்? எத்தனை மணிக்காமாப்பா எடுக்கணும்?
ஐயோ ஐயோ
என்னப்பா ஏனப்பா அப்செட் அது என்னடாப்பா இது செத்த உடனே அப்படித்தானப்பா. ஆ எல்லாரும் உலகத்துல வாழவா போயினும் வந்தவனெல்லாம் போகத்தான் வேணும். சும்மா அழுத அழுதோண்டு தெரியுறீர்கள். அது செத்த உடனே அழுதாலும் பரவாயில்ல, ரெண்டு நாள் சும்மா இருந்து போட்டு நேற்று முந்த நாளும் அழுதோண்டு தெரியல கூட. என்னத்துக்கு அழுகுறாடி? ஏழாவது நாள் உனக்கு என்ன அழுக? செத்து ஏழு நாள் ஆச்சு.
ஐயோ ஐயோ
என்ன ஐயோ மிஷர் என்ன பார்த்த நீ? ம் முடி என்ன ஊதி போய் கிடக்கப்பா?
ஐயோ
ஆ அன்றைக்கு கொண்டு வந்து வட்டி இன்பம் பண்ணி அதை மருந்து அடிச்சவங்களா?
ஆ கருத்து ஊதி கருத்தும் போய்க்கிறாங்க.
ஆ அதுக்கு பிறகு ஏன் ஊதுது? இவங்க எல்லாம் வந்து என்ன மருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியாங்கடா. அடிச்சானோ இல்லை அடிச்சு போட்டு அடிச்ச மாதிரி நடிச்சு போட்டு காசை வாங்கி கொண்டு போனானோன்னு தெரியாங்கடா.
அடே பிள்ளை இறுக்கி கதை கலாச்சாரம்.
ஆ என்ன சனம் என்ன இது கதைக்கத்தானே வேணும்.
அடே சொந்தக்காரரும்
அப்ப இன்ஃபார்ம் பண்ணினா என்னன்றாப்பா பொடி பெருக்கும் ஏழு நாலுண்டா. இப்ப இப்போ அவங்கள என்ன செஞ்சு வைவாங்க? ஆ உங்க எங்கேயோ பட்டியை மாத்துறாங்களா?
நீ பேசாம இரு. நீ பேசாம அடே என்ன பெட்டி மாத்திரம் என்ன பெட்டி பாரு, அது என்ன செய்தான்?
பட்டி மாத்துறாங்களா? ஆ பெட்டியை கொஞ்சம் சவப்பட்டியை தான் இந்த இந்த அந்த கொண்டை புதைப்பாங்க.
ஓ
புதைச்ச உடனே ரெண்டாம் நாள் மூன்றாம் நாள் ஆக்களை வச்சு இந்த பெட்டிக்காரர் அங்கே ஆக்களை அனுப்பி தோண்டி எடுத்துக்கொண்டே பெட்டியை கொண்டு போய் இன்னொரு விலைக்கு விற்கிறாங்க.
சரி, இது என்ன கலிகாலமா கிடக்கு?
அப்படியெல்லாம் நடக்குது. நீ விளையாடி கொண்டு நிக்கிற.
என்ன என்ன செய்யறோமோ எல்லாம் செய்து உழைக்கிறாங்க.
ம்
சி
ஏழு
கொஞ்ச காலம் வாழ போறது, அதுக்கு ஒரு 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 நல்லவங்களா இருந்துட்டு போக மாட்டேன்.
ஏழு நாளா வச்சிருக்கிறாங்க இதை.
எது
இந்த பொடி செத்த ஏழு நாளாச்சாப்பா. ரெண்டு ரெண்டு ஏழாம் நாள் தான் எடுக்கிறாங்க.
ஏன் ஏன் கருவாடாக மாட்டேங்குது, அழுகு மட்டும் வச்சுக்கிறாங்க?
என்ன அங்க ஐயர் பதினோரு மணிக்கு வாரன் வாரன் இப்ப பன்னெண்டு மணி ஆச்சு, ஐயரை காணே. என்ன செய்ய போறாங்க? எத்தனை மணிக்கு எடுக்க போறாங்க?
ஏன் ஏழு நாள் வச்சுக்கிறாங்க? உங்களை நேரம் வந்தது இவர் பெரிய தியாகி.
ஈசா என்ன அதே யார் வெளிநாட்டுல இருந்து ஆள வந்தவங்களா?
உம் என்ன
ஏதோ சகோதரமோ யாரோ கொண்டு வந்ததா?
பச்சை குடியாரம் குடிச்சு போட்டு மனுஷியும் போயும் படுறவாடு அது பார்க்க பாவமாக கிடக்குறப்ப கை குழந்தைய விட்டு போட்டு குடிச்சு போட்டு கூத்தடிச்சு கொண்டு தெரிஞ்சு அதை விட பக்கத்து வீட்டு புள்ளியோடையும் பிரச்சனை ஆகும்.
ம் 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 மனுக்கு மனுக்கு ஒரு ஈரல் இல்லையா?
இவன் ஈர ஒன்று இல்லை ரெண்டும் இல்லை அவனுக்கு
ஈரலா காண இல்லையா? ஆ கிட்னியும் பழுதா போச்சா?
எல்லாம் அந்த இவனுக்கு கண்டது கண்டது கசிப்பு கிசிப்பு மசிப்பு எல்லாம் எல்லாத்தையும் எப்ப பார்த்தாலும் ரோட்ல அன்னைக்கு என்ன கண்டா காசு கேட்கிறான்.
எல்லாம் ஒன்றும் இல்லையா? போ அப்ப முதல்ல இந்த போலீஸ் பிடிச்ச ஒன்று போனதுக்கு தான் என்னது?
அது வேற ஊருப்பட்ட பிரச்சனை. அவன் எப்ப பிடிக்காம விட்டது? அத
உன் என்னப்பா உயிரோட இருக்கேக்க ஒரு ஒன்றும் செய்ய இல்லை, ஊருக்கும் ஒன்றும் செய்யறே இல்லை,
ஊருக்கு தேவையில்ல பிள்ளை பிள்ளை குட்டியை பார்க்க வேண்டியான்.
ஆ பிள்ளை குட்டிக்கும் ஒன்றும் செய்ய இல்லை. அப்ப செத்தா பிறகு ஏதோ தியாகி தியாகி என்ன மாதிரி ஏதோ கண்ணீர் அஞ்சலி ஏதோ ஏதோ ஆ
ஆஹ் பிள்ளை குட்டியை ஆஹ் அது உங்க பல இடத்துல அப்படிதான் செய்யணும். இருக்க இருக்கேக்க அவங்க ஒண்ணும் செய்யறது செத்தா அப்புறம் நேரம் அழுது கொண்டு திரியிறான். அங்கேயும்
ரொம்ப நேரம் நெருங்கின சொந்தம் போல
உள்ள கதறான், உள்ள உள்ள கத்துறான்.
ம் உனக்கு பழுதவனும் ம் முடிக்கு பக்கத்துல இருந்து அழுதவனும்
சொந்தக்காரருடைய பேச்சாரு நீ பேசாரு.
ஹெல்மெட்டையும் செருப்பையும் அடிக்கடி வேற எல்லா செத்த விட்டையும் இந்த ஹெல்மெட் அடிக்கிறவன் செருப்பு அடிக்கிறவன் அடிக்கடி வந்து போறான்.
செத்த வீட்டுல அன்னைக்கு
போன முறை அண்டைய போன இடத்துல ஒரு செருப்பை கொண்டு போறான். அந்த விசாரன் ஒன்றை கொண்டு போய் என்னன்னு போடுவான் அவன். நான் கேட்கிறேன், ஆ கொண்டு போறான்னா விசாரன் டென் டைம் எல்லாம் கொண்டு போகணும்.
அவன் ஒன்றிய ஒன்றை எடுத்துட்டு ஒன்றிய மாதிரி இன்னொண்ட வேற ஒரு ஃபங்க்ஷன்ல தேடுவான்.
ஆ ம்
அதை தேடி ரெண்டையும் சேர்த்து கொண்டு திரிவான்.
அவ்வளோத்துக்கு மூளை வளம்.
அவ்வளோத்துக்கு மூளை.
சரி பேச பேச பேசாம பேச.
இவர் செத்து ஏழாம் நாள் தான் அழுகுற, நேற்று முட்டை தான் அழுகுற.
யாரும் சொந்தக்காரர்
என்ன தெரியல சரி, அவனே ஒரு வெறும் பிச்சரன்.
அந்த வெளி வெளிநாட்டுல இருந்து வந்தவன் வந்துட்டான்.
நீ பொடி பார்த்துட்டு வரைக்கும் ஒரு வெத்தலை தட்டகத்தை கொண்டு வந்தியோ, இப்போ எடுத்தோண்ட வெத்தலை தட்டகம்
சரி அது எடுத்து வரஞ்சே இந்த வெளிநாட்டுல இருந்து வரவன் வந்துட்டானே வந்துட்டானே.
அவன் வந்துட்டான் அப்படியே வந்து. ஓ அதான் என்கிட்ட கெடுக்கிறான்.
ஏன் இவன் ரெண்டு மூணு நாள் வர பொடியில நாரை வச்சுட்டு எடுக்கிறது.
செத்தவன் படத்தை போட்டு மரண அறிவித்தால் முதல் நாள் போட்டாங்க. கண்ணீர் அஞ்சலிக்கு போட்டிருக்கிறாங்க ஐசி போட்டோவை எடுத்து.
அடே நீ
அதுல மூஞ்ச மாதிரியாளா கிடக்கு.
நீ நீ கதைக்கிறது அங்க அழுகிற உள்ள ஆக்கள் இல்லை வீட்டுக்காரர். இந்த
உள்ளுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு கிளவி அவிருந்து மூக்கச்சி சிறி அழுகிறார்.
ம்
எப்படி அங்கால
ம் நான் பாக்கத்துல போடுற சும்மா செத்த தான் ரெண்டு பாக்க போட்டு கப்பு.
ஆ போடு போடு போடு. செத்த விடண்டா வெத்தலை சீவல் போட வேணும்.
ம் எனக்கும் ஒரு கிளியர் தான்
போட்டா தான் அதுக்கு ஒரு மரியாதை. என்ன கிளியல்
சுண்ண தாளா.
நான் பாதி ஆ
ம் நான் சுண்ணாம்பு நான் போகிற வீட்டுக்கு மனுஷி போயிட்டு வாழ் பாக்கத்துல போட்டு.
அது போடலாம்ப்பா. நான் இப்போ ஏழு நாளா இங்கே ஒவ்வொரு நாளும் வந்து வந்து முழுகி முழுகி எனக்கு தடிமனே ஆக்கி போடுறாப்பா.
ம் ம் ம்
காய்ச்சல் குணமாக கிடக்கு. மற்ற செத்த விட்ட வந்தாலே ஒரு தனி வெக்கை ஒன்று அடிக்குது.
ம்
பார்த்தனியும்
ஐயோ கிட்ட போகும் மணக்கு ஏன் சென்டங்கிட்ட வாங்கி அடிச்சுட்டு வந்தான் அவன்.
என்ன அடிச்சாங்களோ தெரியல.
ம்
செத்த விடண்டா தனி வெக்கை ஒன்று அடிக்குது. அது குறிப்பான வெக்கை. வீட்டை போய் அள்ளி ரெண்டு தரம் முழுவும் வரைக்கும் வெக்க போவா.
ம்
ம்
ம் அண்ணா அப்படி இருக்கிறியா?
ம்
ஆ வேலைங்க உங்க மாறிட்டே இல்லை உங்க யாருன்னு தெரியும் உங்க மாற்றி இருந்து.
அவர் அவர்
ம் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு.
தாடி எடுத்து போட்டாரோ?
ம்
தாடி எடுத்து போட்டார் உன்னோட
ரிட்டையர்ட் ஆகிட்டே இல்லை என்ன? ஆமாம்
ஜோமே.
அண்டே காண ஒரு வருஷத்துல முடியுது.
ஆ ஆ இவன் இப்போ போக போதெல்லாம் கிடக்கு.
ம்
அங்கே வேற நெறிஞ்சு கொண்டு இருக்குது.
இருக்கு அந்த
புதுக்கு என்ன உள்ளால என்ன கறிச்சு யாருக்கு தெரியும்? இருந்தாலும் குடிக்கிறா.
இவரும் குடிதான், இவர் இவர் மரண குடியரும்.
ஆ ஆ
ஆனால் குடிக்காட்டி நல்ல மனுஷன்.
கேளுங்க, குடல் கிடக்கோ எல்லாம் முடிஞ்சு கேட்டு இருக்கு.
இன்னொரு நாளா நானே நீ ஒண்டா இருந்தாவே பிரச்சனை இல்லை. அது சிரிச்சுட்டு
இவர் நடந்த போக குடல் விழுகுதான் கீழே கறி எடுத்து பொக்கெட்டுக்க வச்சு ஒன்று வந்திருக்கிறார் அவரோட.
பாருங்க பாருங்க
கேளு என்ன இந்த பண் பாரு.
வாழப்பா
அண்ணா ஒன்றுக்கும் ஜோசியாதா செத்தாது நீ திரும்பி வர போறதில்லை.
ஓமண்ண.
விளங்குதோ? போனது போனதுதான், கவலைப்படக்கூடாது, இவ்வளவு கவலைப்படக்கூடாது.
ம் ம் எங்களுக்கெல்லாம் சொந்த பந்தம் கணக்க செத்தது.
ம்
நான் கவலைப்படுறேன் இல்லை. வாழ்க்கை கொஞ்ச காலம் இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமா தான் இருந்துட்டு போனோம். புள்ள குட்டி பாக்கு புள்ள குட்டியை யோசிக்காமல் சந்தோஷமா தான் அவன் குடிச்சு வாழ்ந்துட்டு போயிருக்கிறான்.
ம்
நீங்களே அதுக்கு அழுது கொண்டு தெரியுறீங்க.
நல்ல பாசம் பொருளை, நல்ல பாசம். சில பேருக்கு என்ன செய்யறது, அதுகள் குடிச்சு பறிச்சு தெரிஞ்சாலும் சொந்த பந்தங்கள் அதுகள் அண்ணன் தம்பி சகோதரம் மாமன் சித்தப்பன் அதுகள் நல்ல ஐக்கியம், சந்தோஷமா பாசமா.
ம் இல்ல இப்படி குடிச்சு ஈரல் கறி சாறு அளவுக்கு மட்டமா குடிக்கிறவன் ஏன் கல்யாணம் செய்ய வேணும்?
ம் செய்ய தேவையில்லை.
இல்ல கேட்கிறேன் நான். அநியாயமா அந்த பிள்ளைன்ற வாழ்க்கையை அவன் நாசமாக்கி போட்டிருக்கான்டாப்பா.
ம்
ஒரு அதுக்கு பிள்ளைக்கு ஒரு சின்ன குழந்தையும் இருக்கு. என்ன நீ குடிக்கிறன்னா குடிச்சு சாருன்னா நீ சாவனடாப்பா.
ம்
கல்யாணத்தை கட்டி பிள்ளைகள் மனுஷிகள் அதுகளை நடுத்தருவில் விட்டு போட்டு
ஏன் வெயிலுக்கு இருக்கிற
ம் அரக்கீரு
கொஞ்சம் கொஞ்சமா பொட்டு போட்டா இறக்கிது இறக்கி இஞ்சல இஞ்சல வெயில் வழி இருக்காது.
விரும்பும் வருது இங்க.
என்ன தோரணம் மாறி கட்டிக்காங்க, இஞ்சி
ம் ஏன் என்ன ஆட்டிருக்கான் விளையாட்டாமாங்க
தோரணத்தை எப்படி கட்டிக்காங்க? இஞ்ச வேற இது சரியா கட்டிக்கிற தலை
விடு. ஆமா வரும் முக்கணுகள்
ஊர் வழியா இருந்து கட்ட தெரியாது சொல்லுங்க, நாங்கள் வந்து கட்டித்தரோம் உங்களுக்கு.
நீ கட்ட கிளிப்ப முதல் நாள் வர சொல்ல வரையில ம் ஆமா அஞ்சாறு இதில் கட்டணும் புரியுது வரீங்களா?
இது மூலையில மூலை மூலையில கட்டிது, குருத்திலையில கட்டுறது. அங்கே போடு, அங்கே போடு. வா
ம் ஆறு வா கொண்டா கொண்டா எப்போ அந்த தோசையோட கொண்டு வரீர்கள்? ம் அந்த தோசை ஒன்று துட்டு கொண்டு போனவா? கொண்டு தோசை கொண்டு தோசை.
செத்த வீட்டுல செத்த வீட்டுல கேட்க நீங்க உள்ள பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
ம்
அதால வந்திருக்கா அவளு. ம்
நேற்று சிவகார்த்திகேயன் படம் வீட்டை டிவியில்.
ஆ ஆ சரி.
ஆ அது நான் நேற்று இஞ்சால பக்கம் வரையில்லை.
ம்
நேற்று வீட்டை இருந்து டிவியோட பாட்டு போனோம். எங்களோட படிக்கணும் இல்லை, அஞ்சால செத்தவோட நடக்குது, அங்கால பாட்டை போட்டுட்டு இருக்கிறாங்கடா.
ம் ம்
என்ன மனுஷன் இருப்பாங்களுக்கு? ஆ பக்கத்துல ஒரு செத்த வீடு நடந்தா பாட்டு கும்மாளங்கள் கூத்துகள் தேவை.
அது இப்பத்த எப்படி சொல்லல.
ஆ முந்தியராப்பா ஒரு ஊர்ல செத்த வீடு நடந்தா வீட்டை சுத்தி இருக்கிற ஒரு பத்து வீடே சமைக்காது.
ம் ம்
புகை புகை இதுக்கனால புகை வரக்கூடாதான்.
ம் ம்
ஆ அந்த செத்த வீடு நடந்த இடத்துல சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்தெல்லாம் கொடுப்பாங்க. இப்ப என்ன செய்யறாங்க?
ஏ பொறுவா பொறு பொறு பொறுவா என்ன என்ன எல்லாம் கட்ட வந்து பார்த்துட்டு வாங்க.
ம்
கிரிக்கை என்ன செய்யறாங்க?
கண்டிப்பா. ம் என்னங்க ஏன் அழுகுற? அஞ்சு வா, இஞ்ச வா, இஞ்ச இருப்பா, இஞ்ச வா, இஞ்ச வா, அழாத, இஞ்ச வா. ஆ இரு இதுல இரு, இஞ்ச வா. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? என்ன பிரச்சனை உனக்கு? ம்
ஓ, இந்த செத்த வீட்டையாவது இப்படி நடக்குமா?
என்ன நடக்குமா? எல்லா செத்த விட இப்படித்தான் நடக்கும்.
ஐயோ, உனக்கு என்னடா தெரியும் இப்படியாடி கொட்டிக்கிற?
என்னடாப்பா என்னடாப்பா இப்படி அழுது ஒன்று தெரியுது?
ஊருக்குள்ள இப்படி ஒரு செத்த வீடு நடந்திருக்கா?
சரி புர்றாப்பா, நடந்தது நடந்து போச்சு.
சே,
அவனும் சும்மா இருக்க இல்லாம குடிச்சு செத்து போனான். இனி என்ன செய்யறது?
அவன் குடிச்சான் செத்தான் போய் துளையட்டு.
ம் நீ சும்மா அழாத, எல்லாத்துக்கும் அழாத.
ஐயோ, அது
இந்தா
என்ன?
என்ன
நோட்டீஸ்டா யாரும் அடிச்சு கிடக்கு வாங்க கலாக்காரோட.
ஆ யார் அடிச்சாரு?
தம்பி வா, பார்த்துட்டீங்களா நீங்க?
ம் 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 ம்
இதைத்தான் நிறைய பார்த்து கொண்டே சும்மா. ஐயோ, அநியாயம் நடக்குதுடா.
கழகம், விளையாட்டு கழகமா?
ஏன் சொந்தக்காரர்களை நான் நோட்டீஸை கதைக்கு தெரியாம
அநியாயம் நடக்குது அண்ணே செத்த வீட்டுல. இப்படி என்ன நடக்குது என்ன?
பவன் சத்தத்தை குறைச்சி போட்டாங்க.
ஆ உள்ள கிரிய கிரிய நடக்கு.
பரமலம் அடிக்கிறாங்களோ இல்லையோ, சத்தமா அடிக்க சொல்ல வேற ஆக்கள் வேற சத்தமா பரமலம் அடிக்க வரும்.
அவங்களுக்கு மட்டும் அங்க கொடுத்து அவங்களுக்கு மட்டும் அங்க சிறப்பா கொடுத்துக்கிறாங்க.
ஆ இடையிடையில அடிக்கிறாங்களோ இல்ல, நிப்பாட்டி போட்டு பேசாம இருக்கிறாங்களா?
அடிக்கிறாங்க.
முறுக்க பாரு இருக்கு ஆக்களை.
அடே
அநியாயம் அநியாயம்.
என்ன என்ன சொல்றான்?
நான் என்ன செய்யறது?
அதே அதே காசு வாங்கினமா இல்லையோ?
வெளிநாட்டால வெளிநாட்டாளர் வந்திருக்காங்க.
ஆ
அவன் சரியான ஈபி
அவனா சொன்னது இந்த பேண்ட் பிடிக்க சொல்லு.
ஏன் பேண்ட்? இவருக்கு என்னத்துக்கு பேண்ட்? இவர் இவர் ஒரு திறமான ஆளோ இல்ல?
சரி அவரை விடு.
உள்ள அழியினம் ஏதோ சாதனை படைச்சாக்கள் மாதிரி அழியினம் இல்ல கேட்கிறேன்.
ம் ம்
இல்ல செத்த ஒரு செத்த வீட்டுல நாங்க கூடாதான்.
ம் ம் ம்
ஆனா இவர் என்ன செய்தவர்? ஊர்ல முழு பொம்பளை பிள்ளையோட பிரச்சனை.
ம்
வீட்டுல மனுஷி ஒழுங்கா சாப்பாடு ஆன வாயில உழைச்சி கொண்டு வந்து காசு கொடுக்க இல்லை.
ம்
குடி குடி என்ன குடிச்சு கூத்தடிச்சு போட்டு ஆஹ் பெற்ற தாய்க்கு அந்த அண்டையை பார்க்க ரோட்ல வெளு வெளுன்னு வெளுக்கிறான்.
ம்
மனுஷன மண்டையில பிளாஸ் ஓட்டிக்கிறேன்னு ஓட்டிக்கிறாங்க. பச்சை பச்சை கல்ல நம்ம
ஐயையோ ஐயையோ.
அண்ணா எப்ப எடுப்பியல்? எப்ப எடுக்கிறோம் அண்ணா?
கேட்டு வா ரவியா, நேரம் போகுது. ஏய் சுடலை கொண்டு வர்றது சோறா எடுத்து வேண்டும். சுடலை
போர் போர்
நேர பொடி போக முதல் லாமத்திரண்டுல சோடா கேசுகளை எடுத்து அனுப்ப சொல்றாங்க முன்னுக்கு.
ஓ சோடா என்ன சோடா இருக்கு இல்லையே? சோடா எடு எடுங்க, எடுத்து வையுங்க. சோடா சுடலே வரவனுக்கு நடந்து போறவனுக்கு தூக்கி கொண்டு போறவனுக்கு என்ன செய்யறது?
எடுக்க சொல்லு. என்ன
அங்க இப்ப சோடா மடிக்கல ஒன்றும் இல்லை. வெடிக்க வெடிக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கிறேன். முக்கோண வடியில இருந்து அந்த ஆயிரம் வடியில இருந்து எல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன்.
நாங்க போய் பொடி எடுக்க இது இந்த பந்தல்ல கொண்டு வந்து மூன்று தரம் தட்டுவினோம்.
ம்
அப்ப நாங்க பைக் எடுத்து வந்து நேரா சுடலை போவோம். முன்னுக்கு போய் அங்க நிற்போம்.
ம்
மற்றவங்க சந்தி சந்தியா வந்து வந்துடாப்ப ஒவ்வொரு சந்தியிலையும் படி போட்டு அதுல உங்களுக்கு காசு கொடுத்து நாலு அடி அடிக்க விட்டு தான் கொண்டு போவாங்க.
ம் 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 ம்
ஆ வைக்கலாம் என்னத்துக்கு உந்த வேலை? இவர் செத்த வேலை பெரிய துறமா செத்தாலும் பரவாயில்ல.
ம் இங்க பேர் கவிதை எப்ப கவிதை இவர்ட்ட கவிதை எப்ப இங்க பேர் இவருக்கு போட்டுக்கூட கவிதை.
என்ன கவிதை இது? அந்த நோட்டீஸ். ம் விண்ணுலகம் சென்றாய் மகனே திரும்பி வா வா.
சாதனை படைத்த தமிழ் வீரா
வாயில கண்டபடி வேற போய்.
பேர். எங்க அடுத்த வரிய பேர் எம்மண்ணின் செல்வ புதல்வா.
ம்
அடுத்த பேர் குடும்பங்கள் கொண்ட குடும்பங்கள் என்ன குடும்ப ஒற்றுமைக்காண்டி பாடுபட்ட மாவீரனே.
ம் ம் மாவீரன் ரெண்டு ஞானிக்கிறாங்க. அங்க
இது நான் நினைக்கிறேன் இந்த எல்லாருக்கும் ஒன்றா கொப்பி கொண்டு போய் இது பண்ண போறாங்க.
இது இந்த நோட்டீஸ் அடிக்கணும் இருக்கா இந்த கீழே ஓட்டுக்கலாம் இந்த பிரிண்டர்ஸ் இவன் என்ன செய்வானண்டா எல்லாம் கூல அந்த கவிதையை ரக்கி எல்லாத்த நோட்டீஸுக்கும் ஒரே அடி.
ம் இல்ல இவேல் அடே அது அவன் பிள்ளை இல்ல.
ஆ ஆ
குடும்பத்துல இருக்கிறார்கள் நிஜத்துல எழுதுற கவிதை கூட எங்கோ இல்ல கேட்கறது.
ம்
இவர் இவர் என்னத்தை கிழிச்சாரு கவிதை இவருக்கு இல்ல கேட்கறது.
ம்
ஊர்ல எனக்கே கரத பன்னிராயிரம் ரூபாய் தரணும்டாப்பா.
ஆ ஏன் விட்டுட்டு இருக்கிற காட்டு வாங்க முதல் ஆள் செத்து போச்சு.
என்ன அவன் போற வரைக்கும் ஒரு கால பேசுக்கு பேச படத்தை எடுத்து கொண்டு போறான்.
ஓ அப்ப இனி வேண்டாம்.
நீ யார்ட்ட வாங்குற? அது மனுஷி அப்பாவி. அது அங்க உள்ள ஒரு மனுஷி செத்த விட்டு செத்த விட்டு ஒப்பாரியோட சேர்ந்து படிக்குது. ஏதோ ஏதோ காணியிலேயும் ஏதோ பிரச்சனையா மனுஷி மனுஷி பாடுது.
என்னண்டு அதான் பாட்டு கேட்டது. ஐயா காரிய கொண்டு போறியே அவன் காக்கு செஞ்சான்.
ஐயோ அந்த மனுஷி திருப்பி திருப்பி பாடுது. மனுஷி திருப்பி திருப்பி பாடுது.
அப்ப என்னுடைய ரெண்டு சோடி காப்பு வந்தெல்லாம்
அது அது பத்தது. இன்னொரு பக்கத்து வீட்டு மனுஷி இந்த காப்பல்லோ கையால விட்டு கண்டு வாங்கி நீ
திருப்பி தந்தியடா துளைவானே விடுது. நான் இப்ப கேட்டேனா?
புரியுது என்ன விரியோதனம்.
சரி ம் மண் வரான் மண நெஞ்சு வரான் நெஞ்சு வா. நீ ஏன் அப்போட அழுதோன்னு நிக்கிற? என்ன என்ன மூன்று அஞ்சு அஞ்சு வா. என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
ஓ அநியாயம் வந்த அநியாயம். ஐயோ
ஏன்டா அழுதோண்டு தெரியல? என்னடா பிரச்சனை உனக்கு?
சொந்தக்காரன் நீங்கள் இப்படி அழுகிற
இப்படி ஒரு அநியாயம் நடக்குமோ ஊருக்குள்ள?
சரி விடு, நடந்தா நடந்து போய்.
என்ன நீ?
உனக்கு ஏதாவது இருந்தாலும் காசு தரணுமோ?
அடே சொந்தவன் சொந்தக்காரனோட சொந்தக்காரன் நீங்கள் அப்படி ஒண்ணு இது சரி
ஐயோ அது காசு இல்லாம இருக்கு. அங்க பாரு, நாங்க பரமலக்காரன் எல்லாம் கவனிச்சிருக்காங்க.
சரி அழாத அழாத, வேற இரு கதிரையில இரு. அழாத முதல் அழாத, கண்ணத்துற முதல் கண்ணத்துற.
ஐயோ மண்டை கிண்டையெல்லாம் வெடிக்குது.
அவனுக்கு சோடா எடுத்தானே, அவனுக்கு ஏழாம் விழுது விழப்புறான், மயங்கி விழப்புறான்.
இங்க கைய கையெல்லாம் கையெல்லாம் நடுங்குது அண்ணன்,
சோடா எடுக்க இல்லையா அவங்க?
அவனுக்கு கண்ணை சுத்து தானே, மயங்கி விழப்புறானே.
கையெல்லாம் நடுங்குது. இங்க
சரி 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 அழாத அழாத அழாத.
ஏழு நாள் வச்சுக்கிறாங்களோ அந்த பட்டியல் மட்டும் பெரிய விலை கூடி பட்டி வாங்கிக்கிறாங்க.
அதை விடுறாப்ப. அவன் செத்த விட்டே இருந்தான் மயங்கி அழ விழுகிறான். நீ வேற சொன்னிக்கிற தண்ணி எடுத்த அவனுக்கு கதியா.
ஏழு ஏழு நாளா
தண்ணி நாங்க இருக்கிறவோ எனக்கு தெரியுமே.
சரி அடே அழாத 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 அழாத, நடந்து வச்சு.
அண்ணா ஒரு
ஆ ஆ செத்ததா மா சித்தப்பாவா மாமாவா செத்தது?
இவ்வளவு எல்லாம் செய்யறாங்க அண்ணன். சி அவன ஊர்க்காரன்.
யாரு? சின்ன ஊர்க்காரன் பாருண்டா.
நான் இங்க
அட ஊர்க்காரன்ல இவ்வளோ பாசமாடா அவனை கிஞ்சி வாடா.
பாசமோ
ஆ அப்ப
இப்படியாரு அண்ணன்.
ம்
இப்போ எத்தனை நாலஞ்சு நாளா இங்கே தான் அண்ணன் தெரியல இதுக்குள்ள.
அதானே பாத்தியே.
ஒரு ஒரு போத்தல் எடுத்து தந்தாங்களோ?
ம் என்ன போத்தல்?
என்ன போத்தல்? என்னத்துக்கு செத்த வீடு?
ஆ
செத்த வீடுன்னா போத்தல் இல்லாம ஒரு செத்த வீடு இருக்கு. அங்க வேற இப்போ பரமலம் அடிக்கிறவனுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
நீ இப்ப என்ன போத்தல் கேட்கிற?
செத்த தண்ணி அடிக்கிற போத்தல் வேற என்ன
என்ன தண்ணி அடிக்கிறது?
என்ன தெரியாத மாதிரி
இந்தா
என்ன
கேட்டுக்கொண்டு
இந்தா குடி. என்ன அப்ப?
இவன் இதான் கேட்கிறார், இவர் வேற ஏதோ கேட்கிறார். என்ன ஏன் அழுகிறார் முதல்?
அண்ணா. இப்ப நாலஞ்சு நாளா இங்க செத்த விடலான்னு தெரியல.
ஐயோ நான் அங்க விழுந்து வந்து பக்கத்து வீட்டு வாங்கில வாங்கி வார். அங்க அந்த பக்கத்துக்கு கிரியை நடந்து கொண்டு இருக்கு.
ஒரு இங்க ஒரு
கிரிய கிரிய ஒன்று கதை ஒன்றும் இல்ல. இவர் என்னத்துக்கு அழுகிறார் என்று முதல் கேள்.
என்ன
இவர் அங்க செத்ததை கொண்டு மழை இல்லை.
போத்தல
அப்ப
இவர் வேற ஏதோ தரையில்லையா அந்த அளவுக்கு.
ஒரு போத்தல கண்ணுல காட்டுறாங்க இல்ல, அங்க வந்து அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
என்ன வேற இல்ல என்ன
என்னென்ன போத்தெல்லாம் ஒரு செத்த விடும்.
அப்ப செத்தவும் சொந்தக்காரன் இல்லை.
ஆ சொந்தக்காரர் நான் அங்க பக்கத்து விடணும்.
முதல் எழும்பு முதல் முதல்.
என்னத்துக்கு
நீ இப்ப என்னத்துக்கு
இவ்வளவு நேரம்
வேண்டி தர போறீங்க?
இங்க செத்த விட்ட என்னத்துக்கு வந்தானி? ஆ
நான் சும்மா தண்ணி அடிக்கிறேன்.
ஏய் அவன் செத்தவனேடா, குடிச்சு ஈரல் இல்லாம எல்லாம் அழுகி போய் விழுந்து
செத்தவன் என்ன
உடல்கள் எல்லாம் வெந்து அவன் கறி அதான் அவன்
உடல் எல்லாம் வெந்து செத்து இருக்கான்டா அவன். நீ அவன்ட செத்த விட்ட வந்திருந்தோம். இஞ்சாலப்பா முதல் இஞ்சாலப்பா.
அண்ணா, செத்தவன் இருக்கான்லோ, அவன் அவன்ட ஒன்று விட்ட தம்பின்ற
ஆ செத்தவன் கதையவனும் தேவையில்லை
ஆ
ஆஹ் சினேதன்ட சினேதன் என்ன ஆ
நீ. அப்ப உனக்கு
சிநேகிதன சிநேகிதம்
ஆ ஊரு தெரியாது.
அப்ப உனக்கு இந்த ஊரே தெரியாது, இதாட்ட செத்தவனும் தெரியாது.
இங்க செத்த செத்தவன் நாங்கெல்லாம்
எப்படி
நீங்களும் அதுக்கு தான் நினைக்கிறீங்க.
பாத்தியோ என்ன விளையாடுற இங்கதான் முதல் அப்பானே
கதையை நான் உள்ள போய் அங்க அங்க உள்ள போய் ஆ
ஐயோ டேய் டேய் ஐயோ
அவனே குடிச்சு செத்து வச்சுக்கா, குடிச்சு செத்து இருக்கான் அவர்தான்.
கிரிய நடக்குது அங்கால போ.
ஐயோ
தேவாரம் பாடுறாங்களா அவங்க வந்து அங்கால போய் மிதி
அப்பான்
போத்தல் போத்தல் அண்ணா இங்க
மிதி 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 ஆள மிதி
அவனே செத்த விட்டா அவன் குடிச்சு செத்தவன் அவன் அவன் விட்ட வந்து நீ குடிக்க நிக்கிற.
அது
உனக்கு ஈரல் அறிவினா உண்ட மனுஷ பிள்ளையில யாரா பாக்குறது?
உங்க உங்களுக்கு உங்களுக்கு மணித்தான் உங்களுக்கு மணித்தான் உங்களுக்கு மணித்தான்.
பிறகும் பாரு தடி எடுத்து தடி தடி.
ஐயோ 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 அண்ணா.
போடுறாவி போடுறாவி.
மேனேஜர்
என்ன விளையாட்டு பத்தி இவர் கொடுக்குற?
இப்போ வெளிநாட்டில் வந்தவன் இங்க வந்து பாக்க
அவர் வந்து பாக்கட்டுமா? நீ இங்க வா.
நான் சுடலை போ போய் கிரிய மொழி அரை மணி நேரத்துல முடிஞ்சிடும்.
என்ன
துருவா சுடலை போ. இதுக்கு என்ன அப்புறம் பிரச்சனை இப்ப இவங்களை இப்ப நான் சத்தம் போட்டு கேட்டுரு என்ன செய்யறது?
உங்களை பார்த்து என்ன வேலை செய்யறாங்க? ஏற்கனவே செத்தவனே அப்படித்தான்டா செத்து இருக்கான்டா, குடிச்சுதான் நாசமா தான்டா செத்து இருக்கான்டா.
அதுதான்
நீங்க அங்க வந்து நீங்க பத்தாக்குறை எடுத்து குடிக்க நிக்கிறீங்களாடா?
முடிச்சு போட்டு வந்த வீட்டை பிறகு இருக்க உவனே செத்தது முப்பது வயதுல.
ஆ ம்
அங்க பச்சை குழந்தை பச்சை குழந்தை அங்க வீரிட்டு கத்துது.
யார் என்ன தெரியாத விட்ட வந்துரு குடிக்கிறதுக்கு வேண்டி கொண்டிருக்கா. வா ஹெல்மெட் எடுத்தோம் போ முடிக்கும்.
நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.